மக்களவை தேர்தலை ஒட்டி தொகுதிகளுக்குள் ஏற்கனவே பணியாற்றிய அதிகாரிகளை இடம் மாற்றம் செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. தலைமை செயலாளர், டிஜிபி, அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். மக்களவை தேர்தலை ஒட்டி தொகுதிகளுக்குள் ஏற்கனவே பணியாற்றிய அதிகாரிகளை இடமாற்றம் செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதை தொடர்ந்து கடிதத்தை தலைமைச் செயலாளர், டிஜிபி, அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அனுப்பியிருக்கிறார். விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இந்த அதிகாரிகள் இடமாற்றம் தொடர்பாக என்னென்ன விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
மக்களவை தேர்தலை முன்னிட்டு 3 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றிய அதிகாரிகளை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி தமிழ்நாடு தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அந்த உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். அதன்படி அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் ஒரு சில அதிகாரிகள் வேறு மாவட்டங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டாலும் அவர்கள் ஏற்கனவே பணியாற்றிய மக்களவை தொகுதிக்குள்ளே இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையருக்கு தகவல் வந்தது. அதாவது ஒருவர் ஒரு மக்களவை தொகுதியானது 2 மாவட்டங்கள் சேர்ந்திருக்கும். அவர் இந்த மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டாலும் அவர் மீண்டும் அதே மக்களவை தொகுதியில் தேர்தலுக்காக பணியாற்றும் நிலை இருந்தது. இந்த நிலையை மாற்றி அவரை அந்த மக்களவை தொகுதிக்கே வராதவாறு இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையமானது 2 நாட்களுக்கு முன்பு ஒரு உத்தரவு ஒன்றை வெளியிட்டிருந்தது. அது தொடர்பான பத்திரிகை தகவல் அறிக்கையும் வெளியிட்டிருந்தது. இதன்படி தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, டிஜிபி, தலைமைச் செயலாளர், அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவில் ஏற்கனவே அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்ட அதிகாரிகளில் இந்த மாதிரி, அதாவது அவர்கள் ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு பணியிடம் செய்யப்பட்டாலும் ஏற்கனவே அந்த மக்களவை தொகுதியில் பணியாற்றிய தொகுதியில் தற்போது பணியாற்றும் நிலை வந்தால் அவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று அந்த உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய தேர்தல் ஆணைய உத்தரவை குறிப்பிட்டு அவர்களை உடனடியாக பணியிடமாற்றம் செய்வதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அந்த கடிதத்தில் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.